என்கிட்ட பொதுவாக நிறையா பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, எனக்கு ரொம்ப பெருசாலாம் காசு வேணாங்க, ஒரு இருபதாயிரம் பத்தாயிரம் இந்த மாதிரி ஒரு தொகை இருந்தாலே எனக்கு போதுமான ஒன்று. எனக்கு இந்த மாதத்துக்கு வந்தால் போதும், அடுத்த மாதத்துக்கு என்னுடைய சம்பளம் வந்துடும், இல்லை நான் ஒருத்தர்கிட்ட கொடுத்த பணம் வந்துடும், இல்லை நான் எதிர்பார்த்த இடத்துலேருந்து பணம் கிடச்சிரும், எனக்கு இது தேவையில்லை அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேட்டிருந்தாங்க. ஏன்னா அதிகமாக நிறைய பேர் சிக்கலில் மாட்டுறது என்னென்னா, இந்த கேட்டகரியிலே மாட்டுறாங்க. அதாவது நம்ம ஒரு லோனை எதிர்பார்த்து போகிறோம், அதிகமான லோன் எதிர்பார்த்து போகிறோம், அப்போ கம்மியான லோனு கொடுத்து அதில் மாட்டுறவங்க கேட்டகரி அதிகம். அதே போல் கம்மியான லோனை எதிர்பார்த்து போகிறாங்க, ஆனால் அதிகமான லோனை கொடுத்து அவங்கள சிக்கலில் மாட்ட வைக்கிறதும் அதுவும் வந்துட்டு ஒரு கேட்டகரி அப்படின்றது இருக்குங்க. ஸோ அந்த வகையில் நம்ம இரு இருபதாயிரம் அப்படின்னா இருபதாயிரம் தான் அப்படின்னு கிடையாது, இருபதாயிரத்துக்கு கம்மியாக வரலாம், இருபதாயிரத்துக்கு மேலே வரலாம். ஆனால் ஒரு ரொம்ப பெரிய தொகை அப்படின்றது வந்துட்டு இதில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். சரி, இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப பாதுகாப்பான முறையில் நம்ம வந்துட்டு லோன் எப்படி எடுக்கிறது, அப்ளிகேஷன் நம்பகமான அப்ளிகேஷன் லோன் எப்படி எடுக்கிறது, அதுக்கு எவ்வளோ சிபில் ஸ்கோர் கேட்டிருக்காங்க, என்னென்ன வந்து தகவல்கள் அதில் இருக்குது அப்படின்ற எல்லாவற்றையுமே பார்க்க போகிறோங்க. வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இதில் சில மோசடி அப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது இருக்குது. அவங்கள்ட்ட நம்ம எப்படி தப்பிக்கிறது, அதை வந்துட்டு எப்படி தவிர்க்கிறது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, இந்த சின்ன லோன்லாம் எதுக்காக எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் இந்த சின்ன லோன் எடுக்கிறவங்க ஒரு அவசர தேவைக்காக, மருத்துவ செலவுக்காக தான் இது போன்ற சின்ன லோன்கள் எடுக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா கடன் நம்ம வந்துட்டு செலுத்த போகிறோம், அதாவது வீட்டு கடன் செலுத்த போகிறோம், இல்லை வேறு ஏதாவது வந்துட்டு குழந்தைகள் கல்வி கடன் இதெல்லாம் செலுத்த போகிறோம் அப்படின்னா அதில் ஏதாவது குறைவாக பணம் தேவை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு இந்த மாதிரி வந்துட்டு சர்வீஸ் எடுத்துக்கிறோம். பட் இந்த மாதிரி சர்வீஸ்குள்ளே போனாலே வட்டி அப்படின்றது அதிகம் தாங்க. ஆனால் இதை நம்ம கரெக்டான நேரத்தில் திருப்பி செலுத்திட்டா நம்மளோட கிரெடிட் ஹிஸ்ட்ரி அப்படின்றது நமக்கு அதிகமாக பில்ட் ஆகும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இது போன்ற தேவைகளுக்காக தான் மக்கள் இது போன்ற அப்ளிகேஷன்களை அணுகுறாங்க. சரி, ஒரு தேவைக்காக போகிறாங்க, அதெல்லாம் கரெக்டாக நடந்துருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது தாங்க கிடையாது. அப்போ தான் இது போன்ற சிக்கல்கள், நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமௌண்ட்டும் அவங்க கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டும் வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒன்று கம்மியாக இருக்கும், இல்லை அதிகமாக இருக்கும். சரி, ஓகே. இப்போ இந்த மாதிரி லோன்ஸ் எல்லாம் நம்ம எடுக்கிறதுக்கு நமக்கு என்ன ஆவணங்கள் தேவை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, குறிப்பாக ஒரு நாலு முக்கியமான விஷயங்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஆதார் கார்டு, பேன் கார்டு, வங்கி கணக்கு, சேலரி வந்துட்டு உங்களுடைய வங்கி கணக்கில் கிரெடிட் ஆகிற மாதிரி அப்படி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். Income proof, salary slip, bank statement, அப்புறம் செல்ஃப் எம்ப்ளாய்டு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஐடிஆர், அப்புறம் ஒரு சில ஆப்லாம் இன்கம் ப்ரூஃப் கேட்காமலே வந்துட்டு அப்ரூவ்டு அப்படின்றது வந்துட்டு தராங்க. பட் அதில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும் அப்படின்றதும் வந்துட்டு இதில் இருக்குது. ஸோ மினிமம் சேலரி ஸ்லிப் அப்படின்றது இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு சேலரி ஸ்லிப்பே இல்லாமல் எனக்கு லோன் தராங்கன்னா தராங்க தான், ஆனால் அதில் வட்டி அதிகமாக இருக்கும். அது வந்துட்டு நமக்கு ஒரு பேர்டனை கொடுக்கும். அப்போ சேலரி ஸ்லிப்போடு நம்ம போய் ஒரு லோன் அப்படின்றது எடுக்கிறோம்னா அதில் வட்டி கம்மியாக இருக்கும், அதிகமான தொகை நம்ம எதிர்பார்த்த தொகை அப்படின்றது நமக்கு கிடைக்கும். சில அப்ளிகேஷனில் நமக்கு நம்மளுடைய லோன் அமௌண்ட்டை ஃப்ளெக்சிபிள் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷனையும் அவங்க எனேபிள் பண்ணி வச்சுருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்க.
சரி, சிபில் ஸ்கோர்னா எவ்வளோ தாங்க இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அறுநூறு அறுநூத்தம்பது இதற்கு எல்லாத்துக்கும் மேலே தான் இருக்கணும். இது பொதுவாக வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சில அப்ளிகேஷனில் வாங்குறாங்க. பட் எக்ஸாக்ட்லாம் நமக்கு seven fifty sorry seven hundred above அப்படின்றது இருந்தால் நமக்கு வேகமாக அப்ரூவ்ட் ஆகும். சிபில் சாரி வந்துட்டு வட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்குன்னா சில செக்யூரிட்டி அப்படின்றது கேட்கலாம். அதாவது கோ அப்ளிகேஷன் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணலாம். சிபில் ஸ்கோர் வந்துட்டு முக்கியமே இல்லை அப்படின்னா சில டைம் இதெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நம்ம சொல்லக்கூடிய ஆப்பில் இந்த மாதிரிலாம் பெருசாக உங்களுக்கு எதுவுமே கேட்க மாட்டாங்க. சரி, அது என்ன மாதிரி அப்ளிகேஷன் அப்படின்ற ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசன்ஸில் குறைந்த டாக்குமெண்ட் அப்படின்றத வச்சு உங்களுக்கு லோன் ப்ராசஸ் பண்ணுறாங்க. அண்ட் அதே போல் கிரெடிட் பில்லில் உங்களுக்கு வந்துட்டு பத்தாயிரத்துல இருந்து உங்களுக்கு ஐம்பதாயிரம் வரைக்கும் வந்துட்டு ஆவணங்கள் அவங்க கேட்கக்கூடிய ஆவணங்களை வச்சு பண்ணுறாங்க. மணி மணி டேப்லேயும் வந்துட்டு கிரெடிட் லைன் அப்படின்ற வசதியை கொடுத்து தேவையான அமௌண்ட்டை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் கேஷு, லேசி பே இது போன்ற நிறுவனங்கள் அப்படின்றது வந்துட்டு உங்களுக்கு லோன் அப்படின்றது நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி அங்கீகரிக்கப்பட்டு இவங்க எல்லாமே லோன் அப்படின்றத ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே ப்ளே ஸ்டோரில் ரேட்டிங் அதிகமாக இருக்கும். அண்ட் அதே போல் டவுன்லோடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன் மில்லியனுக்கு மேலே தான் இதனுடைய டவுன்லோடு அப்படின்றது வந்துட்டு இருக்கும். இது மாதிரி இருக்கக்கூடிய அப்ளிகேஷன்லேருந்து தான் நம்ம எடுத்து உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். இது ஜஸ்ட் என்னுடைய சஜஷன் தான். நீங்கள் எப்போ லோன் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸை போய் பார்க்கணும். அப்ளிகேஷனோட ரீபேமெண்ட் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் மொத்தமாகவே நீங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை பார்க்கணும். அதில் வந்து பிரித்து பிரித்து வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் இந்த மாதிரி லோன் ஆப்ஷனுக்குள்ளேயே நீங்கள் வந்துட்டு போகணும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஏன்னா நிறைய பேர் கம்மியான அமௌண்ட் வேணும், கம்மியான அமௌண்ட் வேணும், அதுக்கான அப்ளிகேஷன் தான் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஸோ இது எதுவும் ஸ்பான்சர்லாம் கிடையாதுங்க. ஜஸ்ட் நான் இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்கக்குள்ளையும் என்னுடைய ஒரு சில அனுபவத்தை வச்சு தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கிறேன். இதை நீங்களே இன்டர்நெட்டில் போய் தேடி பார்த்தாலும் கிடைக்கும். பட் இருந்தாலும் ஸோ நம்ம வந்துட்டு சுருக்கமாக சொல்கிறதுனால, நிறைய விஷயங்களை தேடி பார்த்து சுருக்கமாக சொல்கிறதுனால தான் சொல்கிறேன் நான். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. லோன் சம்பந்தப்பட்ட சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல கேட்டுருங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.